கொப்புரான கொப்பந்தானே கலவரம் பண்ணுறதுக்கு கிழவைங்கெல்லாம் கடந்து இந்த ஆளாக அலையிறாங்கன்னு அவங்கள போட்டு கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. அவங்க பண்ணுறதுல பண்ணணும்னு நினச்சதுல என்னப்பா தப்பு? அவனுக்கு என்னென்ன வருமோ அதைத்தானே அவங்க பண்ணுவாங்க. நியாயமாக அவங்களுக்கு நீங்களாம் நன்றி சொல்லணும். அவங்க கடைசியில் எண்டிங்கில் முடித்த ஒரு வார்த்தையை மட்டும் வச்சுக்கிட்டு அவங்கள இப்படி பிரிக்கக்கூடாது. அதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு தங்கங்களும் எவ்வளோ தூரம் உண்மையை உடச்சி உடச்சி இந்த முந்திரி பருப்பை உடச்சி கொடுப்பாங்களே பாதாம் பிஸ்தாவையெல்லாம், அந்த மாதிரி உடச்சி ஊட்டி விட்டுருக்காங்கடா உண்மையை. அதை மறந்துட்டீங்களே, அதையெல்லவா நம்ம ஃபோக்கஸ் பண்ணியிருந்துக்கணும். அப்புறம் இது ஏதோ பொதுவாக இந்த மாதிரி ஆடியோலாம் வந்து எப்படி ஆகும்னா, எவனோ ஒருத்தன் எப்படியோ எடுத்து லீக் பண்ணி போட்டு விட்டுருவேன் அவங்களுக்கு தெரியாமல். ஆனால் இவங்க இந்த வீடியோவை நான் பரப்பியே தீருவேன் அப்படின்னு அவங்களே பிளான் போட்டு ரெக்கார்டு பண்ணி அதை ரெக்கார்டிங்லேயும் சேர்த்தே சொல்லியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவங்க பேசுனதுல முதல்ல சில விஷயங்களை கேட்டிருக்கேன்.
ஆமையா உடையார் இந்து மக்கள் கட்சி மாநில துணைத் தலைவர், முன்னாள் இந்து முன்னணி மாவட்ட செயலாளர். ஆமா ஆமா, என்னாச்சு?
நல்லா இருக்கு.
40 இடத்துலயுமே நம்ம ஜெயிக்காம போயிட்டோமா தமிழகத்துல. கொடுத்த பணத்தை வாங்கி அவன் வீட்டுக்கு கொண்டு வச்சுட்டான். நயினார் பணம் கொடுத்தாரு, எல்லா பேரும் வாங்கி வீட்டுக்குள்ள வச்சு படுத்துக்கிட்டான். அவ்வளோ சர்க்கரையை வச்சுக்கிட்டு வாயில வச்சு. இன்னைக்கு கருநாகராஜா எங்க இருந்தாரு? சரத்குமார் கூட கட்சியில இருந்தாரு.
ம் ம்
அவரு மாநில பொறுப்புல உட்காரு. அவரே எங்க கட்சியில மாநில பொறுப்புல கொடுத்து உட்கார வச்சிருக்கியா? இவர் கட்சிக்கு என்ன செஞ்சிருவார் கருநாகராஜா?
ம்
குண்டி படத்துல பிஜேபிக்கு இன்னைக்கு ஓட்டு விழுந்துருக்குமா? ஏன் விழல? இவங்க என்ன செஞ்சுட்டு இருக்காங்க தமிழகத்துல? அந்த வந்து என்ன மயத்தை கொடுத்தானுங்க இந்த RSS காரன்.
ம்
ஒருத்தரை விடலையே, அத்தனை பேரையும் வளைச்சு லிஸ்ட் எடுத்து போட்டு சொல்லியிருக்காங்க. முதல்லயே உட்காந்து எழுதியிருப்பாங்க போல, எவனையும் விட்டுறக்கூடாது, எல்லாரும் இருக்கிறாங்க இல்லை. நயினார் என்ன ஆரம்பிச்சு, இவர் கேசவ விநாயகர் ஐயா ஆரம்பிச்சு, கரு நாகராஜன் எல்லாரையும் இழுத்து போட்டு ஒட்டு மொத்தமாக ஒரே வார்த்தையில முடிச்சிட்டாங்க. இவங்க எல்லாம் என்ன கிழிச்சாங்க? அவர் சொல்றாருங்க, உடையார் சொல்றார், நான் சொல்லல. அவர் ஒரு ஆதங்கத்தில் சொல்றார். ஏன்னா அவரே சொல்றார், நான்லாம் எவ்வளோ கை வேலைக்கு போயிருக்கேன், கர சேவைக்கு போயிருக்கேன்னு தெரியுமா? கர சேவைன்னா என்னன்னு தெரியல. ஒன்னா போய் உட்காந்து இடிகிறது. கர சேவைக்கு போயிருக்கேன். நாங்கள்லாம் எவ்வளோ தூரம் வந்து அந்த போர் படையில் அந்த பஜரங் தள்ளி அதுலலாம் வந்து நாங்கள் எவ்வளோ விருந்திருக்கோம். நாமெல்லாம் செஞ்சதில் இவங்க இப்போ இருக்கிறவங்க எல்லாம் பூரா ஆட்டையை போடுறதுலேயே குறியா இருக்க. யார் யார் எவ்வளோ நயினார் காசு கொடுத்தாங்க, ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்து ஏரியாவில் எல்லாருக்கும் கொடுத்த கன்னியாகுமரியில் போய் காசை கொடுக்குறாங்க, அங்கே எவ்வளாச்சும் போடுவாங்க அவங்களுக்கு அப்படின்னு அதில் வேற வருத்தங்கள் அவங்களுக்கு. என்னங்க இப்படி இருக்கிறேன், கொஞ்சம் கூட புரியாமல் இருக்கிறேன் இவன். அதான் அத்தனை பேர் இந்த ஆர்எஸ்எஸ்காரன் என்னத்தை கழுவுனா இத்தனால தமிழ்நாட்டில் கிழிச்சான். அதில் அர்ஜுன் சம்பத் ஐயாவை மேலே மேடையில் ஏற்றலை, அவரை மட்டும் ஏற்றிருந்தீங்கன்னா இந்நேரம் பாசாக்கா 40க்கு 40 எடுத்திருக்குங்க. அவர் சொல்றாருங்க, அதனால தான் தோத்து போச்சு அவர் அத்தனை பேரும் அது. ஆனால் அவர் எல்லாத்தையும் சொல்லிவிட்டு கடைசியில் அந்த வார்த்தையை சொல்லிவிட்டார், கலவரம் பண்ணாதாங்க நம்மளால இருக்க முடியும். என்ன அண்ணாமலைண்ணே தமிழிசை அக்கா சொன்னதெல்லாம் சரிதான் போல, பூரா ரவுடி பயில பூரா இல்லைங்க. இவங்க பேசுறதுக்கு அந்த அம்மா பேசுறதுக்கும் நீங்கள் செய்கிறதுக்கும் எங்கேயோ ஒரு இன்டர்லிங்க் இருக்குதுங்க. அதனால அதை வேற எடுத்து போட்டிருக்காங்க. கலவரம் பண்ண, ஆனால் கலவரம் பண்ணாதான் அதை ஒத்துக்கிறோம். ஆனால் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலன்னா சொல்லாதீங்க, எவ்வளவோ பண்ணியிருக்காங்க. ஆனால் இங்கே இருக்கிறவங்க இதை காரி முடிஞ்சு அனுப்பிடுவாங்களே, இந்த வேலையெல்லாம் இங்கே வச்சுக்காத. எவ்வளவோ இது வரைக்கும் முயற்சியெல்லாம் பண்ணியிருக்காங்க. பெட்ரோல் கொண்டு காருக்கு அந்த கோயிலுக்கு பக்கத்தில் வச்சு வெடிச்சேன்னாங்க. அதுக்கப்புறம் இவங்களே பெட்ரோல் கொண்டு வீட்டுக்குள்ளே வீசிட்டு எனக்கு சமூக விரோதிகள் வீசிட்டாங்க பையன், ஏகப்பட்டது இருக்குது. பட் இருந்தாலும் வெறும் அவங்க அந்த ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டு அவங்க என்னமோ பொழுது போகாமல் ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க, அதையெல்லாம் போய் சீரியஸாக நீங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த லட்சணத்தில் என்னன்னா, இது அண்ணாமலைக்கு வேற அனுப்புவேன்றாங்க. ஏற்கனவே என் பதவியே இப்போவோ அப்போவோன்னு கிடக்கு, இதில் நீங்கள் வேற யாரா அப்படின்னு அவர் வேற நினச்சிருப்பாரு. ஆனால் அதுக்கு முன்னாடி அவர் கொடுத்த அந்த வாக்கு மூலங்கள், அந்த இதில் இந்த பரிவாருன்ற பேரில் பண்ணுற அந்த ஃப்ராடுத்தனங்கள், அது அத்தனையும் லிஸ்ட்டு போட்டு சொல்லியிருக்காங்க. ஒரு மன வேதனையில் எவனுமே இந்த இடத்துல வந்து கட்சிக்குன்னு சொல்லிட்டு நிற்கலை, எல்லாரும் காசுக்காக தான் நிற்கிறாங்க. அவர் அந்த டோன் எப்படி சொல்லியிருக்காருன்னா, இந்த பிரிட்ஜுக்கு கீழே எங்கெல்லாம் காசுக்காக, அவர் சொன்ன டோன் அப்படி. பட் இருந்தாலும் பரவாயில்ல, இவ்வளோ தூரம் உண்மையை பேசியிருக்காங்க மனசார. அந்த கலவரம் பண்ணுறதையுமே அவங்க உள்ளத்துல உள்ளது தான் அப்படியே சொல்லியிருக்காங்களே தவிர அவங்களா எதையும் வந்து இது எடுத்தோ ஒரு எக்ஸ்ட்ராடினரியாக வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணணும்னு இல்லை, அவங்க எப்பயும் போல தான் பேசியிருக்காங்க. பட் என்ன, ஒரு தடவை பேசுனதே இவ்வளவு இருக்குது, இவங்கெல்லாம் ஒன்று கூடி எவ்வளோ பேசியிருப்பாங்க யோசிச்சு பாருங்களேன்.